இந்த சிவராத்திரி அன்னைக்கு அண்டத்தை இயக்கி கொண்டிருக்கிற, நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த இத்தனை கோள்களும் ஒரு சில குறிப்பிட்ட கோள்களிலிருந்து சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களிலிருந்து ஒரு விதமான பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஈத்தர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க அந்த எனர்ஜி. அந்த எனர்ஜி அண்ட பெருவழி முழுதும் நிரம்பி இருக்கிறது. அந்த எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த சிவராத்திரி அப்படின்றது அமைஞ்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். லூமினி ஃபெரோஸ் ஈத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதை வந்து ஈத்தன ஈத்தர் எனர்ஜி அப்படின்னு சொல்லி இந்த அம்மா நமக்கு அதை சொல்ல பார்க்குறாங்க, ஓகேங்களா? என்ன அப்படின்னா, அதாவது லைட்டையும் எலக்ட்ரோ மேக்னெட் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த யூனிவர்ஸில் இருக்குது இல்லைங்களா? அந்த விஷயங்களை கடத்தக்கூடிய ஒரு கருவி ஈத்தரை பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்பிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா தான் சயின்ஸ் படி இந்த ஈத்தர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு.